Hi friends, welcome to TNPSC Study Vlog. GK topic வந்துட்டு எப்படி படிக்கணுன்றதை இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். ஜிகேவில் 75 கொஷின்ஸில் மேக்ஸிமம் ஒரு 40 கொஷின்ஸாவது போடுற மாதிரி இருக்கும். நம்ம ஜிகே டாபிக்ஸ் வந்துட்டு புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமான்னு எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு புக் வைஸ் தான் படிக்கணும். புக் வைஸ் முடிச்சுட்டோன்னா சிலபஸ் வந்துட்டு அனலைஸ் பண்ணலாம். ஜிகே டாபிக் வைஸ் ப்ளஸ் எத்தனை கொஷின்ஸ் கேட்குறாங்கன்றதை பார்ப்போம் வாங்க. டாபிக்ஸ் டாபிக்ஸாக கொஷின்ஸ் வந்துட்டு பிரிச்சிருக்கேன் நான். பாலிட்டியிலேருந்து 12 ஆர் 10 கொஷின்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. பொருளியல் எக்கனாமிக் டாபிக்ஸ்லேருந்து 6 ஆர் 7 கொஷின்ஸ் கேட்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வெளியில் புக் வந்துட்டு ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹிஸ்ட்ரியிலேருந்து 5 ஆர் 7 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஹிஸ்ட்ரி வந்து படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் புரிஞ்சு படித்தோன்னா. புவியியல் டாபிக், புவியியல் வந்துட்டு 3 ஆர் 5 கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. இது வந்துட்டு லாஸ்ட்டாக படிங்க, அதிகமாக போர்ஷன் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ப்ளஸ் மேப் பார்த்து படிக்கிற மாதிரியே இருக்கணும். ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம் வந்துட்டு 5 ஆர் 7 கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுவும் சோஷியலில் தான் இருக்குது, படிக்கணும். யூனிட் 8 டாப்பிக்கில் வந்துட்டு 8 ஆர் 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. இது வந்து திருக்குறள் பேஸ் பண்ணி தான் இருக்கும். தமிழ் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா இதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும் இந்த டாப்பிக்கில். ஜிகே படிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணுங்கள். புக்கு முடிச்சுட்டா வெளியில் வந்துட்டு புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணலாம். சயின்ஸ் டாபிக்ஸில் இருந்துட்டு 8 ஆர் 11 கொஷின்ஸ் கேட்பாங்க. சயின்ஸில் இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ்லேருந்து படித்தோன்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். கரண்ட் அஃபேர்ஸில் இருந்துட்டு 8 ஆர் 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. சிலபஸ் வைஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டாபிக்ஸில் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்னு ஃபஸ்ட்டு டாபிக் வைஸ் படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.